வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணுங்கள்.
வாப்பா கொடுங்கன்னா வைக்கிறேன்.
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம சின்ன வயசில் காய் விளாட்ணும்ல, அந்த தான் பார்க்க போகிறோம். நம்ம ஊரில் இருக்க சின்ன பசங்க விளாட்றாங்க காய். பாருங்கள், பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். ஹாய் சொல்கிற ஒன்று ஹாய் சொல்கிறாங்க, வீடியோ ஹாய் சொல்லு.
ஹாய் டப்பாங் டப்பாங். ஹாய். நல்லா இருக்கு.
தீபினியா ஒரு ஹாய் சொல்லு.
ஹாய்.
பையன் அழகாக விளாட்றான், சூப்பராக விளாட்றான். அவுட் ஆகிடுவானா? அவுட்டு. இப்போ தீபி அவர்கள் விளையாட போகிறாங்க. இவங்க கோல்டு மெடல் வாங்கி தான் வாங்கியிருக்காங்க விளையாடி. தீபி அவுட் ஆகிடுமா? அவுட்டு. இப்போ தம்பி விளாட்ணும். தலைவன் சூப்பராக விளாட்றான். அவுட்டு தலைவனும். இவங்க நல்லா விளாட்றாங்க. தீபி இப்போ அவுட் ஆவாங்களா?
ஆ டப்பாங் டப்பாங்.
அவுட் ஆகிட்டாங்க.
வந்ததே அவுட்டாடுறா. டப்பாங் டப்பாங். பவுடி. ஓய், எங்க வேணா வரலாம்.
அவுட் ஆகிட்டான் தலைவன்.
அவுட்டு.
இவங்களும் அவுட்டு. அவுட்டு. எங்கேயோ வானத்தை பார்த்துன்னு முடிக்கிறான். சரி மக்களை, இந்த video பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒரு subscribe பண்ணுறேங்க. உங்கள் ஆதரவு எங்களுக்கு வேணும் அப்படின்னு ரெண்டு பசங்க கேட்குறாங்க. எல்லாம் பாய் சொல்கிறேங்க.
பாய்.